Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, டெல்லி பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு எச்சரிக்கை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி விட்டு பார்த்தீங்கன்னா இப்போ புது அணி வந்து உருவாக போகுது எஸ்பி வேலுமணி தலைமையில். இது எதனால் உரு உருவாக போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பதினாலு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி கையில் இருக்காங்க. இருபத்தோரு மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்பாட்டில் இருக்கார். இப்போ தனி அணியாக உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் சின்னசாமின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் எம்எல்ஏ இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா அதிமுக காலத்து காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எம்எல்ஏ இருந்தவர். அப்புறம் ஒரு தொழிற்சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராக இருக்கார். அவர் அங்கே ஏழு கோடி பார்த்தீங்கன்னா கையாடல் பண்ணிட்டான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இரட்டை தலைமை இருக்கும்போது ஓபிஎஸும் இபிஎஸும் கட்சி விட்டு நீக்கிறாங்க. அவர் டேரெக்டாக அமமுக போகிறாரு. அமமுகவில் கொஞ்ச நாள் இருக்கார். அப்புறம் இந்த எம்பி எலெக்ஷன் முன்னாடி ஒரு பதினஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எம்எல்ஏக்கள் வந்து பாஜகவில் இணைஞ்சார்ல டெல்லியில். அப்போ அவரும் இருந்தார், அவரும் இணைஞ்சார் பாஜகவில். இப்போ பாஜகலேருந்து கிளம்பி அப்படியே அதிமுக வந்திருக்காரு. அதிமுகவுக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணமே எஸ்பி வேலுமணி, தங்கமணி அவங்க தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது டெல்லி டென்ஷன் ஆயிடுச்சு. நீங்கள் திருப்பி அதிமுகவில் இணையறீங்க, தூசி தட்டி எடுத்துட்டாங்க. அந்த ஏழு கோடி கையால் எடுப்பானான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வழக்கை தூசி தட்டி எடுத்தது பார்த்திங்கன்னா இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி. இதுதான் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியும் எஸ்பி வேலுமணியும் ஒரு பதற வச்சிருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியை நம்புறதை விட ஓபிஎஸ்ஸை நம்புறது தான் பெட்டர் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓபிஎஸோட இரட்டை தலைமையோட நீக்கி நீடிக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எஸ்பி வேலுமணிக்கு அடுத்த லெவல் போகணும், திருப்பி இவரை பின்னாடியே சுற்றிட்டு இருக்க முடியாது, நம்ம முதலமைச்சர் ஆக வேணாமான்ற ஒரு யோசனை இருக்கார். சசிகலா பொதுச்செயலர். சசிகலானால் பார்த்திங்கன்னா தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் போட்டியிட முடியாது, அதுக்கப்புறம் போட்டிடலாம். ஸோ ஆனால் பொதுச்செயலர் ஆயிடுவாங்க. இப்போ எடப்பாடியோட பார்த்திங்கன்னா தனி அணியாக வந்து எஸ்பி வேலுமணி உருவாகிறார்ல, அவருக்கு உற்ற துணையாக யாருக்கு போகிறான் பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் அப்படின்ற மாதிரி. எதனால் சி வி சண்முகம் இணையறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை கொண்டு வர்றார், இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலான்னு சொல்லிட்டு. அப்போ இது கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா அவன் சீனியர்களை ஓரம் கட்ட போகிறான்னு தெளிவாக தெரியுது. ஸோ கைமீறி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஓபிஎஸ் நம்ம நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. பட் ஓபிஎஸ்ட்டை திரளான ஒரு எம்எல்ஏக்கள் கையில் வைக்கலை. அதே மாதிரி வந்து அவரை முன்னிறுத்தி அவரை வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் முன்னிறுத்திக்கல கட்சியில். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் வேலுமணி பார்த்திங்கன்னா கிட்டே இருந்தவர், எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருந்தவர். ஓபிஎஸ்க்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவர் நல்லாவே தெரியும். ஸோ அவர் அவரை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடியும் இருபத்தோரு மாவட்ட செயலர் பார்த்திங்கன்னா அவர் கையில் இருக்கதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சி வி சண்முகம் இணைஞ்சிட்டார். ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி எனக்கு எதிராகவே எஸ்பி வேலுமணி பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுக்கிறாரு, டெல்லியோட போய் வந்து அமித்ஷாவோட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு. ஏன்னா எதனால இப்போ இந்த பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய லெவலில் கூட்டணி பலம் இல்லை, தேமுதிக மட்டும்தான் இருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க கூட பாஜக பக்கம் போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக பாஜக இரண்டாவது இடம் வரும், அதிமுக காணா போயிடும். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா காணா போச்சுன்னா அங்கே இருக்க எம்எல்ஏக்கள் முன்னாள் அமைச்சர்களுக்கு மதிப்பே இல்லை. அப்படி மதிப்பே இல்லாதவங்களை பார்த்தீங்கன்னா ஸோ யூஸே இல்லை இவங்க, ஸோ ஒரு பிரயோஜனம் இல்லை, இவங்கெல்லாம் மண் குதிரைன்னு நினச்சி டெல்லி நினச்சிட்டாங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டி எஸ்பி வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர்லாம் தட்டி தூக்கிடுவாங்க. அந்த பயம் வர ஆரம்பிச்சிச்சு. லைம் லைட்டில் தான் இருக்கணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு எண்ணத்தில் அவங்களும் இருக்காங்க. ஸோ இதனாலவே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ எடப்பாடி என்ன நினைப்பார், எஸ்பி வேலுமணி நம்ம எதிர்க்காருன்னா ஓபிஎஸோட இணையறதே பெட்டர் மாதிரி. ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் செல்வாக்கு இருக்குது. சசிகலா பார்த்திங்கன்னா எடப்பாடி எஸ்பி வேலுமணி த அவங்கள வந்து கூப்பிட்டு பொதுச்செயலாளர் பதவியில் உட்கார வச்சாலும் பெரிய பலன் இல்லை. ஏன்னா சசிகலாவுக்கு பே போதுமான செல்வாக்கு இருக்கா இல்லைன்ற இன்னும் தெரியாதுன்ற மாதிரி தான் இன்ன வரைக்குமே நிலவரம் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு எலெக்ஷனுமே அவங்க நின்று பார்த்ததில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ உண்மையிலே அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கா இல்லையான்றதை பார்த்திங்கன்னா ஒரு உறுதிப்பட சொல்லவே முடியாது. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் சசிகலாவை வந்து நம்பி வந்து களமிறங்கிறது வேஸ்ட்டுன்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்குது, அது மறுக்கவே முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஓபிஎஸோட இணையறதுக்கான அதிக சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு கவர்னர் பதவி கத கவர்னர் ஆக போகிறாரு. ஏன்னா இந்த திட்டத்தை பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னா அப்போ சசிகலா பொதுச்செயலாளர்னா அப்போ ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இதில் வந்து கவர்னராக பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை ஓபிஎஸோட திருப்பி மீண்டும் இணையறாருன்னா அவர் பின்னாடி தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய செல்வாக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமான தென் மாவட்டங்கள்லாம் ச ஓபிஎஸ் கண்ட்ரோலில் இருக்குது. கொங்கு மண்டலம்லாம் பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி ஒருவேளை எடப்பாடி எதிர்த்துட்டாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து அவர் ஏற்கனவே முதலமைச்சர் இருந்தவர், அவர் தன்னைய தக்க வச்சுக்கிறதுக்கு பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சு கூட்டு, அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சசிகலாவும் வேலுமணியும் பணிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். ஒருவேளை சசிகலா ஓபிஎஸ் டி டி எடப்பாடி இணைஞ்சிட்டாங்கன்னா எஸ்பி வேலுமணியோட கதி கேள்விக்குறியாக தான் போகும். அதனால தான் பொறுமையாக இருக்கிறதா தகவல் இருக்குது. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் கேட்டிங்கன்னா அவங்க உங்கள் வழக்கு பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வேலைகள் மீண்டும் வேகமாக பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. பேக்ரவுண்டில் ஏகப்பட்ட விஷயம் ஓடிட்டுருக்கு. இன்னுமே பார்த்திங்கன்னா இந்த ஆறு பேர் முன்னாள் அமைச்சர் போய் பேசுனாங்க பார்த்தீங்கன்னா அவங்கள காம் பண்ணி வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவங்களால ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு சொல்லிட்டு மாவட்ட செயலர் கூட்டம் ஒன்பதாம் தேதி நடக்கதா இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் புறக்கணிக்கிறதா இருந்துச்சு. எடப்பாடி எதிர்த்து பேசுகிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அது பார்த்தீங்கன்னா சசிகலாவோட சகோதரன் திவாகர் அவருக்கு மிக இதில் மிகப்பெரிய பங்கு இருக்கு அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி திமுக கூட்டணியை உடைக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக யோசிஞ்சாலுமே திமுக அதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது இப்போ காங்கிரஸ் சேர்ந்தவங்க செல்வ பெருந்தகை, அதே மாதிரி வந்து குறிப்பிட்டு வந்து கார்த்தி சிதம்பரம்லாம் என்ன சொல்கிறாங்க, கூட்டாட்சி தான் வேணும். கூட்டாட்சின்றது பார்த்திங்கன்னா இப்போ மைனாரிட்டி மைனாரிட்டின்னு ஜெயலலிதா ஒரு டைம் சொல்லிட்டு இருந்தாங்க, நல்லா ஞாபகம் இருக்கும். அப்போ மெஜாரிட்டி நூற்றி பதினேழு வந்து பெற்றால் தான் வந்து ஆட்சி அமைக்க முடியும். அப்போ அன்னைக்கு வந்து கலைஞர் ஆட்சியில் இருக்க மைனாரிட்டி எதுக்கு சொன்னாங்கன்னா தொண்ணூத்தாறு சீட்டு தான் ஜெயிச்சிருந்தாங்க, மிச்சம்லாம் கூட்டணி சீட்டு. கூட்டணி சி தத்துவம்னா கூட்டணி ஆட்சி அமையணும்னா கூட்டணி கட்சியில் இருக்கவங்களுக்கு அமைச்சர் பதவி தரணும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அது வந்து திமுக இந்த வாட்டி பண்ணாது, அது பண்ணால் மிகப்பெரிய சிக்கலாக போயிரும்ன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒருவேளை பாஜக பார்த்திங்கன்னா அடுத்த இடத்துக்கு முன்னேறிச்சோ, அதிமுக பார்த்திங்கன்னா இனி வந்து ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் தான் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் முடியும். ஸோ பாஜக பார்த்திங்கன்னா அடுத்த இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு. திமுக தங்களை தக்க வச்சிருக்கிறாண்டி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஓரளவு பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வந்து இப்போ ஓ அதிமுகவோட போகுது, விசிகாலாம் அதிமுகவோட போகுதுன்னா பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு யோசனையில் பார்த்திங்கன்னா திமுக இருக்குது. திமுக பார்த்திங்கன்னா வலுவாக இப்போ உதயநிதி ஸ்டாலின் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்க மாவட்ட செயலர் இருக்க முக்கியமான நபர்கள் இந்த எம்பி எலெக்ஷன் வெற்றினால விருந்து வச்சுருக்காராம். அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப குதூகலத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ உதயநிதி ஸ்டாலின் முதலம் துணை முதலமைச்சர் ஆக போகிறாரு. அது ஒரு பக்கம் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றுக்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் பார்த்திங்கன்னா துணை முதலமைச்சர் ஆக போகிறாரு. பத்தொம்போதாந்தேதி பார்த்திங்கன்னா நாள் குறிச்சிருக்கதா சொல்கிறாங்க. பட்டு ஒரு சில சீனியர்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ துரைமுருகன் இவங்களுக்கு இவங்களோட இலாக்கா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுக்கு தெரியும் துரைமுருகன் பார்த்திங்கன்னா மைன்ஸ் இது கொடுத்துருக்காங்க, முக்கியமான பயங்கர வருமானம். ஸோ அது மட்டும் கிடையாது, சவுக்கு சங்கர் மேலே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வழக்கு போட்டுட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்படுறாரு. ஸோ இதுக்கு பின்னால் பார்த்திங்கன்னா கே என் நேரு, கனிமொழி பேர்லாம் அடிபட்டிருக்கு. பட் இப்போ தலைமை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து கட்டமைப்பை மாற்றுறாங்க. ஸோ இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பார்த்திங்கன்னா குறி வச்சு களத்தில் இறங்கிடலாம். ஆனால் ஸ்டாலின் இவங்கெல்லாம் இரநூறு கு தொகுதி ஜெயிச்சா போதுன்ற மாதிரி தான் எண்ணத்தில் இருக்காங்க. அது இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு ட்ரை பண்ணால் தான் இரநூறு ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதுக்கான வேலைகளை பார்த்திங்கன்னா கூட்டணியில் காங்கிரஸ் விசிகா இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு வேட்பாளராக தயார் பண்ணி வச்சிருக்கலாம். அது ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த லிஸ்ட்டு அடிப்படையும் பார்த்திங்கன்னா திமுக எல்லா இடத்துலையும் நிற்கிறதுக்கான தயார் நிலைக்கு வந்துச்சுன்ற மாதிரி தான் பேசிகிட்ருக்கு, பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ இது இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.